அது சீக்கிரமா போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குகின்றது கனிம வள வண்டியினால. லோடு வந்து இவ்வளவு இருக்கிறனால மழை நேரத்துலயோ நைட்லயோ பைக்ல போறவங்க கார்ல போறவங்க ஏதாச்சும் ஒரு சின்ன ஸ்லிப் ஆச்சுன்னா.
இந்த கூட்டத்திற்கு, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளரும் மகளிரினுடைய துணை செயலாளருமாகிய சகோதரி ராஜலட்சுமி அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற
திமுக அரசு, திமுக அரசு.
கட்டுப்படுத்து, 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 கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, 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 கட்டுப்படுத்து.
கனிம வள கொள்ளையை ஒழித்து விடாதே, ஒழித்து விடாதே.
கனிம வள ஒழித்து விடாதே, ஒழித்து விடாதே.
தமிழ்மண்ணின் நீராதாரத்தை ஒழித்து விடாதே.
தமிழ் மண்ணின் நீராதாரத்தை ஒழித்து விடாதே.
தமிழ்மண்ணின் நீராதாரத்தை ஒழித்து விடாதே.
பார்க்கவில்லையா?
பார்க்கவில்லையா, பார்க்கவில்லையா?
பார்க்கவில்லையா, பார்க்கவில்லையா?
இங்கு நடக்கும் போராட்டங்களை பார்க்கவில்லையா?
இங்க நடக்கும் போராட்டங்களை பார்க்கவில்லையா?
கேட்கவில்லையா, கேட்கவில்லையா?
கேட்கவில்லையா, கேட்கவில்லையா?
இயற்கை அன்னை, இயற்கை அன்னை. ஏ, உனக்கு ஏன்டா வயிறு வலிக்குது? ஏப்ப நாங்க சண்டை போட்டுட்டே இருக்குன்னு நினைக்கிறாங்க இவங்க. அப்ப நீ அப்பதானே கூட கூட வரலான்னு பாக்குறியோ? உனக்கு அந்த வாய்ப்பே இல்ல. அவர் தெளிவா சொல்லிட்டாரு. ஏ பிஜேபி போயிருக்கீங்களா? பொறுத்து கேட்கிறான். எப்ப எடப்பாடியார் சொல்லிட்டாரு, எங்களுக்கு எதிரி திமுக தான். திமுக வீழ்த்து வீட்டுக்கு அனுப்புவதுதான் எனது முதல் வேலை. திமுக எதிர்ப்பு ஓட்டுக்களை எல்லாம் ஒருங்கிணைப்பேன். 6 மாதத்துக்கு பின்னாடி யாரோட கூட்டணி கேளுங்க, பதில் சொல்றேன்ட்டாரு. முடிஞ்சு வச்சு பதில். அப்ப அவர் திட்டம் வச்சிருக்காரு. இஸ்லாமிய மக்களுக்கும் தெரியும், கிறிஸ்துவ மக்களுக்கும் தெரியும். எடப்பாடி இருக்கிற இடத்துல மதவாதம் இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா பேப்பர்ல வர கொஞ்சம் பயத்துல தான் திமுக பேசுறான். ஏதோ நடக்குது போல இருக்கு, ஏதோ பண்றாங்க மறைமுகமா. அமித்ஷா வந்தார்ல கோயம்புத்தூருக்கு, ஏதோ நடந்து போச்சு. அவர் வாட்டு வந்தாரு, சாமி விட்டு அவர் வாட்டு போயிட்டாரு. நாங்க வாட்டு போறோம், நாங்க சாமி விட்டு நாங்க வாட்டு வரோம். ஏன் அண்ணா திமுக யாரையும் நம்பி கிடையாது, எடப்பாடியார் யாரையும் நம்பி கிடையாது. எல்லாரும் சேர்ந்து அண்ணா திமுகவுக்கு ஓட்டு போட போறாங்க, எடப்பாடியாருக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க, திமுக வீட்டுக்கு அனுப்ப போறாங்க. எடப்பாடியார் 2026 கோட்டையில கொடியேற்றது உண்மை, அண்ணா திமுக ஆள போவது உண்மை.